வணக்கம் நண்பர்களே, நான் தந்திரா போதி பிரவேஷ். இந்த வீடியோவில் செல்வத்தை ஈர்க்கும் காந்தமாக மாறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி பேச போகிறேன். முதல்ல அடிப்படையான ஒரு தகவலை சொல்கிறேன். எல்லாம் எனக்கு தெரியும், ஆகவே இனிமேல் எதையும் நான் தெரிஞ்சுக்க தேவையில்லை, ஆகவே நான் எதையுமே கற்க தேவையில்லை அப்படிங்கிற மனப்பான்மை இருக்கு பாருங்க. இது ஏழைகளின் மனப்பான்மை. இந்த மனப்பான்மை இருப்போர் தங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் உருப்படவே முடியாது. ரெண்டாவது, நான் ஸ்கூல் எஜுகேஷன் இல்லை, காலேஜுக்கு போய் டிகிரியே வாங்கிட்டேன், அதனால் இனி நான் ஏதாவது படிக்க வேண்டியிருக்குமா அப்படின்னு யோசிக்கிறது நடுத்தர வர்க்க மனப்பான்மை. இந்த மனப்பான்மை இருக்கிறவங்க நடுத்தர வர்க்கத்திலிருந்து உயர் நடுத்தர வர்க்கமாக, அதாவது அப்பர் மிடில் கிளாஸாக கூட ஆக முடியாது. ஆகவே செல்வந்தராகும் பேச்சுக்கே இவர்கள் வாழ்க்கையில் இடம் இருக்காது. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. ஆகவே செல்வத்தை ஈட்ட கற்றுத்தரும் ஞானம் எங்கிருந்து வந்தாலும் அதை நாம் தவறாமல் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கருதுவது செல்வந்தர் மனப்பான்மை. இந்த மனப்பான்மை இருக்கிறவங்க கண்டிப்பாக செல்வந்தராக உருவாக்கியே தீர்வார்கள். ஓகே, இப்போ நான் 3 வகையான மனப்பான்மைன்னு சொன்னோம் இல்லையா? இதை அடிப்படையாக கொண்டு நீங்கள் இப்போ எந்த மனப்பான்மையில் இருக்கிறீங்கன்னு பாருங்க. இது ஒரு உரைகள். அப்படி பார்ப்பதன் மூலமாக நீங்கள் என்னவா ஆவீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? முதல் 2 மனப்பான்மைகள் ஏதேனும் ஒரு மனப்பான்மை உங்களுக்கு இருக்குமானால் அதை நீங்கள் மாற்றிக்கணும் இல்லையா? செல்வந்தராகணும்னா மாற்றணும் தானே. ஓகே, அப்படி மாற்றணும்னா இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதாவது நோய் நொடியே இல்லாமல் நீண்ட காலம் உயிர் வாழ்வது எப்படி அப்படிங்கிறத பற்றியோ, வாழ கிடைத்த இல்லற வாழ்வை நிம்மதியாக இன்புற வாழ்வது எப்படி அப்படிங்கிறத பற்றியோ, அதே மாதிரி வாழ்க்கையில் செல்வந்தராக உயர்வது எப்படி அப்படிங்கிறத பற்றியோ பள்ளிக்கூடங்கள்லையோ அல்லது காலேஜுகள்லையோ யாரும் சொல்லித்தரதில்லை இல்லையா? ஆனால் நமக்கு கிடைத்த அரிய பரிசான இந்த மனித வாழ்க்கையை நிம்மதியாக செல்வ வளங்களோடு நீண்ட காலம் வாழ்ந்து செல்ல இந்த கல்வி தாங்க கண்டிப்பாக தேவை இல்லையா? உதாரணமாக வறுமைங்கிறது ஒரு நோய். அந்த நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரே மருந்து பணம். பணம் என்கிற அந்த மருந்தை உருவாக்கக்கூடிய பட்டறையோட பேரு மனம். அந்த மருந்துக்கான மூலப்பொருட்கள் தான் எண்ணங்கள். சிந்தனைங்கிறது அந்த எண்ணங்கள் என்கிற மூலப்பொருட்களை கொண்டு மனம் என்கிற தொழிற்சாலையில் மருந்தை உருவாக்குகிற செயல். ஆனால் பெரும்பாலான மக்கள் அந்த வறுமை என்கிற நோயை குணப்படுத்தக்கூடிய மருந்தை உருவாக்கும் பட்டறையை கண்டுகொள்வதே இல்லை. எண்ணம் போல் வாழ்வுன்னு 7000 வருஷங்களுக்கு முன்பே தமிழில் சொல்லியிருக்காங்க. இன்னும் 7000 வருஷங்களா ஒவ்வொரு ஞானியும் சொல்லிட்டும் வர்றாங்க. என்றாலும் தங்கள் எண்ணங்களை பெரும்பாலான மக்கள் கவனிப்பதே இல்லை. உதாரணமாக பெரும்பாலான மக்களுக்கு எண்ணம்னா என்ன, சிந்தனைனா என்ன, அந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னே தெரியாது. அதனால தான் வறுமையும் பற்றாக்குறையும் பெரும்பாலான மக்களின் நிரந்தரமான வாழ்க்கை தோழனாக இருந்துட்டு இருக்கு. ஆனா தங்கள் மனம்ங்கிற கருவியை முறையாக பயன்படுத்த தெரியாத அறியாமை தான் தங்கள் வறுமைக்கு காரணங்கிறது மக்களுக்கு தெரியாது. அதனால தங்கள் வாழ்க்கையில் நிலவக்கூடிய வறுமை, பற்றாக்குறை, நோய், பகை போன்ற வாழ்வியல் நிலைமைகளுக்கு அடுத்தவர்கள் மீது பழியை போடுற வேலையில மக்கள் இறங்கிடுறாங்க. தன்னோட நிலைமைக்கு அடுத்தவர் மீது பழி போடுவது ஒரு முட்டாள்தனமான செயல், பொறுப்பற்ற செயல். ஏன்னா அவங்க அவங்க தான் அவங்க அவங்க வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சிற்பி. இதையும் பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி தமிழை சொல்லிட்டு போயிட்டாங்க, தீதும் நன்றும் பிறர் தருவாராம். ஆனால் ஏழைகளிடமும் பெரும்பாலான நடுத்தர வர்க்கத்திடமும் இந்த புரிதல் அறவே இல்லை. அதாவது நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம், நம்ம விருப்பப்படி வாழ்கிறோம், நமக்கு தெரிந்தபடி புத்திசாலித்தனமாகவோ அல்லது முட்டாள்தனமாகவோ வாழ்கிறோம். அதனால் நிகழ்வுகள் நிகழ்கின்றன இல்லையா? வாழ்வியல் நிலைமைகள் அப்படித்தான் உருவாகுது. நம்ம செயல்களால் தானே வாழ்வியல் நிலைமைகள் உருவாகுது. அப்படி உருவாகிற நல்ல நிலைமைகளுக்கு நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோம். நான் திறமைசாலியப்பா, என்ற திறமையினால்தான் இந்த மாதிரி என் வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம நம்புகிறோம், வெளியிலையும் சொல்கிறோம். ஆனால் விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு என்ன பண்ணுறோம்? ஓ, இதுக்கு நான் காரணம் இல்லை. ஏப்பா யாராவது அவங்கவுங்களே அவங்கவுங்களுக்கு கெட்டது பண்ணிக்குவாங்களா? அதனால் என்ற வாழ்க்கையில் நடந்த இந்த கெட்டதுக்கெல்லாம் பாரு இன்னினாலாவது காரணம், பாரு இந்த செயலுக்கு இவர் காரணம், இந்த செயலுக்கு இவர் காரணம், அந்த செயலுக்கு அவர் காரணம் அப்படின்னு அடுத்தவங்க மேலே பழி போட துவங்கிடுறோம். இதோ அந்தந்த செயல்கள்லாம் அவங்க தான் மெனக்கெட்டு செஞ்ச மாதிரி அதுக்கான ஆதாரம் நம்ம கையில் இருக்கிற மாதிரி நம்ம உறுதியாக நம்புறது மட்டும் இல்லை, அடுத்தவங்க கூட சொல்ல ஆரம்பிச்சிடுறோம். உதாரணம் சொல்லும் பாருங்க, இன்னைக்கு என் வாழ்க்கை இந்த நிலையில் இருப்பதற்கு காரணம் அரசாங்கம், அரசாங்கத்து மேலே ஒரு பழி போடுறோம். எங்கேயாவது ஒரு பூகம்பமோ சுனாமியோ அது புயலோ அடிச்சுன்னு வைங்க, உடனே இலுமினாட்டிகள் தான் இதுக்கு காரணம் சொல்கிறோம். என் வாழ்க்கையில் நிலவர பற்றாக்குறைக்கு வேலையில்லாமல் நான் இருக்கிறதுக்கு செல்வந்தர்கள் தான் காரணம் அப்படின்னு பணக்காரனை விட்டு வைக்கிறது இல்லை, அவன் மேலேயும் பழி போடுறோம். நம்ம பணக்காரனாக விரும்புகிறோம், ஆனால் அதே நேரத்தில் அத்தனை பணக்காரனை பற்றி நம்ம குறை சொல்கிறோம். எனக்கு இருக்கிற நோய்களுக்கெல்லாம் இந்த டாக்டர்களும் இந்த மருத்துவத்துறையும் தான் காரணம் அப்படிங்கிறோம். என்னோடய வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் அடைஞ்சிருக்கிற தோல்விகள் இதுக்கெல்லாம் நான் காரணம் இல்லை, இதுக்கெல்லாம் பூரா என்னுடைய எதிரிகள் தான் காரணம் என்று சொல்லி அந்தந்த சூழலுக்கு ஏற்ப அடுத்த ஏதோ ஒன்றின் மீது அல்லது யாரோ ஒருவர் மீது பழியை போட்டு நம் பொறுப்பிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்கிற ஒரு ஈனத்தனமான புத்தியை தான் நாம் பெற்றிருக்கிறோம். ஏன்னா நம்முடைய நம்பிக்கைகளே அவ்வாறு தான் உருவாக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக நம்ம நடந்து போகும்போது ஒரு கல் ஒன்று கால் அடித்து காலில் காயமாயிருதுன்னு வைங்க. யாராவது கேட்டால் நம்ம என்ன சொல்கிறோம்? அந்த கல் என்னை காலை தட்டிடுச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா? நான் போய் அந்த கல்லில் என் காலை தட்டிட்டுன்னு சொல்கிறோமா? இல்லை, கல்லின் மீது பொறுப்பை சுமத்துக்கிறோம். ஏன்னா சின்ன குழந்தையா இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம கீழே விழுந்திருப்போம், கல் தட்டி விட்டுருக்கோம், காயமாக இருக்கும். அப்போ நம்ம பெற்றோர் சொல்லியிருப்பாங்க, உன்ற தப்பு கிடையாது, அது மாதிரி அந்த கல்லோட தப்புன்னு கல்லை போட்டு அடிச்சுட்டு போங்க. நமக்கு எது இல்லை, சின்ன குழந்தையா இருக்கும்போது அது நம்ம மனசில் பதிஞ்சிருக்கும். அப்போ நம்ம விழுந்ததுக்கு நம்ம காரணம் கிடையாது, அந்த கல் தான் காரணம். நம்ம காயமானது காரணம் கூட நம்ம கிடையாது, அந்த கல் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அந்த சின்ன வயசுல அப்படி நம்முடைய செயலின் விளைவுகளுக்கு பிறர் மீது அல்லது அடுத்த ஒன்றின் மீது பழி சுமத்த கற்றுக்கொண்டது தான். அதுக்கு பிறகு நாம் வளர்ந்த பிறகு கூட நம்முடைய வாழ்க்கையில் நிலவும் ஒவ்வொரு மோசமான நிலைமைகளுக்கும் அடுத்தவங்க மேலேயே பழி போட்டு நம்ம தப்பிச்சுக்கிற பழக்கம் நமக்கு உருவாயிடும். அதாவது நம்ம வாழ்வியல் நிலைமைகளுக்கு, இன்னும் மோசமான நிகழ்வுகளுக்கு நம்மை தவிர அடுத்தவர் மீது குற்றம் சாட்டும்படியாகவே நம்முடைய மனம் பக்குவப்படுத்தப்பட்டுள்ளது, உருவாக்கப்பட்டுள்ளது சின்ன குழந்தையிலிருந்தே. ஆனா உண்மையில் இது தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிற செயல். மீண்டும் சொல்றேன், ஏழைகளும் பெரும்பாலான நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த மக்களும் இப்படித்தான் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கான காரணம் உரிய புரிதலின்மை. இந்த புரிதலின்மை காரணம் உளவியல் அறியாமை. உளவியல் அறியாமைக்கு காரணம் மனதை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்கிற கல்வியின்மை. அதாவது எல்லாத்துக்கிட்டுமே ஒரு அசுர சக்தி வாய்ந்த மனம் இருக்குது. ஆனால் அதை பயன்படுத்தி கொள்வது எப்படி அப்படின்னு யாருக்கும் கற்றுத்தரப்படவில்லை. அந்த கல்வியை போதிக்காததற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சமூக அமைப்பு தான். ஏன்னா நாம் பிறந்து வாழும் சமூக அமைப்பு இருக்கு பாருங்க, இது ஏழைகளை உருவாக்கக்கூடிய அல்லது அதிகபட்சமாக நடுத்தர வர்க்கத்தை மட்டுமே உருவாக்கக்கூடிய ஒரு சமூக அமைப்பு. இதிலிருந்து தப்பிக்கிறவன் தான் மகா கோடீஸ்வரன் ஆகிறான். ஆதாரம் வேணுமா? நல்ல வேலைக்கு போகிறது எப்படி அப்படிங்கிற கல்வி தான் சமூகத்தில் வழங்கப்படுகிறதே தவிர சிறந்த தொழிலதிபராவது எப்படி, மனதை பயன்படுத்தி மகா செல்வந்தராவது எப்படி அப்படிங்கிற கல்வி எங்குமே போதிக்கப்படுவதில்லை. இப்போ நீங்களே ஒரு குழந்தைய பார்த்தீங்கன்னு வைங்க, அந்த குழந்தைகிட்ட கேட்பீங்க, என்ன வேலைக்கு சாமி படிக்கிற? ஏன் வேலைக்கு தான் படிக்கணுமா? தொழிலதிபராக படிக்கக்கூடாதா? பெரும் தலைவராக படிக்கக்கூடாதா? அதாவதுங்க, நல்ல வேலைக்கு போகும் எவருமே பெரும் செல்வந்தராக உருவாக முடியாது அப்படிங்கிறதே சமூகத்துக்கு தெரியாது. அதனால ஒரு குழந்தை பிறந்து தன்னுடைய வாழ்க்கையின் முற்பகுதி ஏறக்குறைய முதல் 20 ஆண்டு காலம் ஏழையாகவே இருப்பதற்கான அல்லது நடுத்தர வர்க்கமாக மாறக்கூடிய கல்விதான் அந்த குழந்தைக்கு போதிக்கப்படுகிறது. மனம் வந்துங்க அசுர பலம் வாய்ந்தது. ஆழ்மனதின் ஆற்றல் விண்டுரைக்க முடியாதது. எனினும் மனம் என்பது நம்முடைய கருவிதான். நம்முடைய கை, கால், கண்ணு, காது, மூக்குங்கிற மாதிரி ஒரு கருவி தான் மனம். ஆக அந்த கருவியை நம்ம யூஸ் பண்ணணும், பயன்படுத்தணும். நம்ம கருவி நம்மளை பயன்படுத்தக்கூடாது. நம்ம விரும்பினப்ப நம்ம கை ஆடுற மாதிரி நம்ம விரும்புறது தான் நம்ம மனம் சிந்திக்கணும். மனம் போன போக்கில் நம்ம சிந்திக்கக்கூடாது. ஆனால் உரிய பயிற்சியை கொடுக்காவிட்டால் மனம் இவ்வாறு செயல்படாது. அதனால நம்ம விருப்பத்துக்கு ஏற்ப சிந்திக்கிற பழக்கத்தை நாம் மனதுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கான சில பயிற்சிகளை செஞ்சு கற்றுக் கொடுக்கணும். அப்பதான் நம் மனதின் அசுர சக்தியை நம்முடைய வாழ்க்கைக்கான ஒரு ஆக்கபூர்வமான சக்தியாக மாற்ற முடியும். தெரிஞ்சோ தெரியாமலோ அவ்வாறு மாற்றியவர்கள்தான் செல்வந்தர்களாக உருவாகியிருக்கிறார்கள். ஆனால் அப்படி உருவானவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாது, நான் மனசை தான் பயன்படுத்தினேன், மனசு இந்த மாதிரி பயன்படுத்தினேன், அது இந்த மாதிரி பயன்படுத்தினால்தான் என்னை அது செல்வந்தராக்கிடுச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் தங்கள் விருப்பப்படி மனதை இயக்க கற்றுக்கொண்டதால் தான் அவர்கள் செல்வந்தர்களாக உருவாகி இருக்கிறார்கள். இதைத்தாங்க ஜென் ஸ்கூல் ஆஃப் வெல்த் இன்ஜினியரிங்கிற ஒரு நிறுவனம் மக்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. மனதின் அசுர பலத்தை துளியளவு கூட வேறெங்கும் சிந்தாமல் சிதறாமல் நம் வளர்ச்சிக்காக மட்டுமே பயன்படுத்திக் கொள்வது எப்படி அப்படிங்கிறது தான் ஜென் வழியிலே செல்வந்தராகும் கலைங்கிற வகுப்புல தெளிவாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஆகவே நீங்கள் செல்வந்தராக உண்மையாகவே சீரியஸாக உருவாக விரும்பினால் கண்டிப்பாக இந்த பயிற்சியில் வந்து கலந்துக்கோங்க. 2 நாள் பயிற்சி. ஆகவே தவறாமல் வந்து கற்றுக்கொண்டு செல்வந்தர்களாக வாழ்க்கையில் உருவாவீர்களாக என்று கேட்டுக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.